வேளாண் விவசாய சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டார். பின்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேளாண் சட்டத்தை திரும்ப பெறக் கோரி டெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரி மாநிலத்தில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி சார்பில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுப்பையா சாலையிலிருந்து 200க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஊர்வலமாக வந்து புதிய பேருந்து நிலையம் அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டார். அப்போது அவர்கள் வேளாண் விவசாய சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என கூறியும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்தியில் ஆளும் மோடி அரசு விவசாயத்தை பாதிக்கின்ற 3 3 3 3 வேளாண் சட்ட மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அனைத்து கட்சி சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
இது போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.